எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் வழிபாடு அனைத்துமே செய்வதற்கு முன்னாடி நம்ம வீட்டோட நிலைவாசலில் எந்த குறிப்பிட்ட இரண்டு பொருட்களை வைக்கணும், இந்த பொருட்களுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த பொருள் வைத்து வழிபாடு செய்வதால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்பயுமே நம்ம வீட்டில் வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளும் பொழுது வீட்டுக்குள்ளே நல்ல சக்தி நுழைவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி அந்த நல்ல சக்தி நுழையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வரக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா நிலைவாசல் வழியாக தான். அப்படி அந்த நிலைவாசலை நம்ம ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்து வீடுகளில் வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால், அதுவும் வெற்றிகளை குவிக்கக்கூடிய இந்த வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு வழிபாடு செய்வதற்கு முன்னாடி நிலைவாசலில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வைத்து வணங்குனீங்க அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த வைகாசி விசாகத்திற்காக விரதமிருந்து வழிபாடு செய்கிறீங்களோ அது அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான அருள் பிறக்கும். இந்த பொருட்களை வைப்பதற்கு முன்னாடி வீட்டோட நிலைவாசலை நல்லா சுத்தப்படுத்திக்கோங்க. நல்ல சுத்தமான துணி கொண்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். இதை செய்துட்டு வாசலை நீங்கள் எப்படி கோலம் போடுவீங்களோ, வண்ணங்களை கொண்டு கோலம் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் சாதாரணமாக கோலமாவை பயன்படுத்தி கோலம் போட்டாலும் சரி, நல்லா அழகாக வாசலை அலங்காரப்படுத்திட்டு அதுக்கு அடுத்ததான் நிலைவாசலுக்கு மாவிலை தோரணம் கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மாவிலை தோரணத்தோடு ஆகாய கருடக்கிழங்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதையும் சேர்த்து கட்டலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே இந்த வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு காலை நேரத்தில் செய்துட்டு பூஜை செய்யக்கூடிய சமயத்துக்கு முன்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இரண்டு பொருட்களை வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கிட்டு அதை கொண்டு போய் நிலைவாசலில் வைங்க. விளக்கேற்றி தான் வழிபாடு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. பூஜை அறையிலேருந்து வைத்து எடுத்துகிட்டு போயிட்டு நிலைவாசலில் வைத்தாலே போதும். சரி, அப்படி அந்த இரண்டு சக்தி வாய்ந்த பொருட்கள் தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவது முக்கியமான பொருள் பச்சரிசி. இது திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி விசாகம் அப்படிங்கிறதால ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை வந்து ஒரு பெரிய அகல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் நீங்கள் வைத்து அதை கொண்டு போய் நிலைவாசல் பகுதியில் வைக்கலாம். திங்கக்கிழமை நாள் அப்படிங்கிறதே சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நன்னாள். அது மட்டும் இல்லாமல் சிவ வழிபாடுகளில் மனதை செலுத்த வேண்டிய நாள் அப்படிங்கிறதால இந்த சோமவார நாள் அன்னைக்கு பச்சரிசியை தொட்டு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதை எதெல்லாம் நம்ம முன்வைக்கிறோமோ, அதாவது கோரிக்கைகளாக எதெல்லாம் முன்வைத்து வழிபாடு மேற்கொள்கிறோமோ, இந்த பச்சரிசியை கையாண்டு நம்ம செய்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதற்குண்டான பலன்கள் மிகுதியாக இருக்கும். அதனால கண்டிப்பாக பச்சரிசி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுதான் சர்க்கரை. சர்க்கரையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வெள்ளை நிறத்துக்கு நம்ம முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத செய்யணும். அதனால இனிப்பு வகைகளில் சர்க்கரைக்கு நீங்கள் கட்டாயம் முக்கியத்துவம் தந்து அந்த சர்க்கரையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அகல்லையோ இல்லை நீங்கள் ஒரு தட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் கிண்ணமோ தட்டோ எது உங்கள்கிட்ட இருக்கோ அதில் நீங்கள் நிரப்பி அதை வீட்டு வாசலில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது எல்லாமே அதாவது பச்சரிசி மற்றும் சர்க்கரை இரண்டையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எதில் நீங்கள் வைக்க போகிறீங்களோ அதில் நீங்கள் தயார் பண்ணிவிட்டு அதை வீட்டு பூஜை அறையில் வைத்து எடுத்து கொண்டு போய் நிலைவாசலில் வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இந்த இரண்டு பொருட்களுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான நற்பலன்களையும் பெற்றுத்தரும். பொதுவாகவே இந்த அரிசியை வைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது நமக்கு பஞ்சம் அப்படிங்கிற நிலையை விரட்டுவதோடு மட்டும் இல்லாமல் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தலைமுறைக்கே நல்ல ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அதே போல தான் தித்திப்பை தரக்கூடிய சர்க்கரையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வைகாசி விசாகத்துக்காக வெல்லம் பயன்படுத்தி நெய்வேத்தியங்கள் எத்தனை நீங்கள் செய்து வைத்திருந்தாலும் இந்த சர்க்கரையும் அரிசியும் நிலைவாசலில் வைத்து நீங்கள் வீட்டுக்குள்ளே பூஜைகள் செய்து வழிபாடு மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான நற்பலன்களும் வந்தடையும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. வெள்ளை நிற பொருட்களுக்கு இந்த திங்கட்கிழமை நாளைக்கு முக்கியத்துவம் தந்தோம் அப்படின்னு சொன்னாலே அது நமக்கு சந்திர பகவானுடைய பேரருளை பெற்றுத்தரும். சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். சரி, இந்த இரண்டு பொருட்களை வைத்தாச்சு. எந்த நேரத்தில் வைக்கணும்னா நீங்கள் பூஜை செய்யறதுக்கு ஒரு 10 நிமிடத்துக்கு முன்னாடி கூட கொண்டு போய் வைத்துக் கொள்ளலாம். அடுத்த கேள்வி, எத்தனை நேரம் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பூஜை எல்லாமே செய்து முடிக்கிற வரைக்குமே இந்த பொருட்கள் அப்படியே நிலைவாசலில் இருக்கட்டும். இந்த பொருட்களை நீங்கள் மறுபடியும் வீட்டுக்குள்ளே கொண்டு வரணுங்கிற ஒரு கட்டாயம் கிடையாதுங்க. இரண்டு பொருளையுமே சேர்த்து பக்கத்தில் நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அந்த நீர்நிலைகளில் விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை இரண்டையுமே சேர்த்து அது கூட கொண்டு 2 மஞ்சள் வாழைப்பழத்தை சேர்த்து கொஞ்சம் தண்ணீர் விட்டு ஊற வச்சுட்டு அந்த இனிப்போடு சேர்த்து அந்த அரிசியை ஊறின அரிசியை வந்து கொண்டு போய் பசுமாடுகளுக்கு கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எப்படி செய்தாலும் சரி, மொத்தத்தில் நம்மளுடைய பயன்பாட்டுக்காக எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத மட்டும் செய்ய வேண்டாம். இந்த இரண்டு பொருட்களுமே இந்த குறிப்பிட்ட வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு நம்ம தொட்டு கையாளும் பொழுது கண்டிப்பாக அதனால நமக்கு என்னெல்லாம் வெற்றிகளாக அமையணும், எதெல்லாம் தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லி முன்வைத்து வழிபாடு மேற்கொண்டோமோ அது அனைத்துமே நமக்கு நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த திங்கட்கிழமை நாளன்னைக்கு கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி ஒருவர் மனதில் நினைத்து வழிபாடு மேற்கொண்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டு பொருட்களையுமே வாசல்ல வைத்து வைகாசி விசாகத்துக்காக நீங்கள் கடன் தீரணும் அப்படிங்கிற அந்த வழிபாட்டை முன்வைக்கும் பொழுது கட்டாயமாக வெகு விரைவிலேயே கடன் முழுவதுமே அடைப்பதற்குண்டான நல்ல ஒரு பண சேர்க்கையானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. குறிப்பிட்டு கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி வழிபாட்டை முன்வைக்கக்கூடியவங்க இந்த குறிப்பிட்ட வைகாசி விசாக திருநாள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஒவ்வொரு திங்கட்கிழமை நாளின் பொழுதுமே கொஞ்சமாக நீங்கள் சர்க்கரையோ வெல்லத்தையோ வீட்டினுடைய வாசல் பகுதியில் வைக்கும் பொழுது அதை உட்கொள்வதற்காகவே வரக்கூடிய எறும்பு கூட்டங்கள் வயிறார சாப்பிடுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த எறும்பு கூட்டங்கள் எப்படி அந்த வெல்லத்தையோ சர்க்கரையோ கரைக்குதோ அதே போல் நம்மளுடைய கடன் சுமையும் படிப்படியாய் குறையும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால கட்டாயமாக இந்த வைகாசி விசாக திருநாள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் கடன் சுமை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொடர்ந்து ஒவ்வொரு திங்கட்கிழமை நாட்களையும் செய்துட்டு வரலாம். சரி, இரண்டு பொருட்களை வைத்து வழிபாடு செய்வதால் கிடைக்கிற பலன்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அடுத்ததா இந்த வைகாசி விசாக திருநாளின் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமானை கோவில் சென்று தரிசிப்பது அப்படிங்கிறது நமக்கு அளவில்லா பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். முருகப்பெருமானுக்காக நீங்கள் அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி தந்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிஞ்சால் அந்த அபிஷேகத்தை கண்குளிர காண்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
வைகாசி விசாக திருநாள் அப்படிங்கிறதே முருகப்பெருமானுடைய அவதார நாள். இப்படி இந்த நாள் நமக்கு வருடத்தில் ஒரு முறை தான் வருது. அப்படி அந்த ஒரு முறை வரக்கூடிய நாளில் நம்ம சரியான முறையில் வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால், அதாவது அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி தந்து முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை கண்குளிர பார்த்து முருகப்பெருமானுக்குரிய நாமங்கள், முருகப்பெருமானுக்குரிய கவசங்கள் இது அனைத்தையுமே நம்ம வாய்விட்டு சொல்லி வழிபாடு மேற்கொண்டு நம்மளுடைய பிரச்சனைகள் குறைகள் அனைத்தையுமே சொல்லும் பொழுது கண்டிப்பாக எல்லா விதமான பிரச்சனைகளையும் தூள் தூளாக்கி முருகப்பெருமான் அவருடைய பேரருளால் நம்மளை திளைக்க செய்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி கடன் முற்றிலுமே தீரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு குறிப்பிட்ட ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே எந்த மாதிரியான பொருட்களை வாங்கி தரணும், அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்யக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு பொருளை வைத்து வழிபடணும் அப்படிங்கிறதுக்குண்டான முழு விளக்கங்களை கொண்டிருக்கக்கூடிய தனி பதிவு நம்ம சேனலில் இருக்குது. இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த பதிவினுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. இது நாள் வரைக்குமே நீங்கள் வைகாசி விசாகத்துக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்ததே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த விரதத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதைகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு தனி விளக்க பதிவும் இருக்குது. இரண்டு பதிவினுடைய லிங்கையுமே பாருங்கள். இந்த நாளினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் இந்த வைகாசி விசாக திருநாள் என்னுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி மனதில் நினைத்து எல்லா விதமான பூஜை முறைகளையும் சிறப்பாய் மேற்கொண்டு நல்ல மகத்தான பலன்களை பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு நம்ம வீட்டோட நிலைவாசல்ல எந்த குறிப்பிட்ட இரண்டு பொருட்களை வைத்து வணங்கணும், இந்த பொருட்களினுடைய சிறப்பு என்ன, இந்த பொருளை வைத்து வணங்குவதால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.